அதிகாரம் மூன்று. சாவும் புது வாழ்வும். இந்த இறைமை அருள் உணர் ஆழ்மன தியான செப அனுபவத்தின் பயன்கள். ஒன்று. இப்போது ஆன்மா என்னும் வண்ணத்து பூச்சி மடிந்துவிட்டது. இப்போது ஆன்மாவினுள் வாழ்வது கிறிஸ்துவே. இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார். கலாத்தியர் இரண்டு இருபது. இரண்டு. இதன் முதல் நல்ல பலன், தன்னையே மறக்கும் மனம் உருவாகிறது. உலகம் சார்ந்த நலன்களான தனது நற்பெயர், அறிவுத்திறன், புகழ், உடல் நலம், உடைமைகள், பாதுகாப்பு, ஆறுதல், ஓய்வு மற்றும் விண்ணகம் சார்ந்த நலன்களான புகழ், மகிமை, மகிழ்ச்சி, அறிவு ஆற்றல் உள்பட அனைத்தையும் மறக்கும், துறக்கும் மனம் உருவாகிறது. காண்க புனித சிலுவை யோவானின் கார்மெல் மலையேற்றம் ஓவியம். மூன்று. ஆண்டவர் ஆன்மாவின் தேவைகளை கண்காணித்துக் கொள்வது போல ஆன்மாவானது இப்போது கடவுளுக்கேற்புடைய செயல்களில் தன்னை மூழ்கடிக்கிறது அல்லது இழைக்கிறது. இறையாட்சிக்குரியவற்றின் மீதே இப்போது தாகமாகவும் ஏக்கமாகவும் இருக்கிறது. நான்கு. தனக்காக வாழ வேண்டும் என்ற விருப்பம் ஆன்மாவிடம் இருப்பதில்லை. தான் இவ்வுலகில் வாழ வேண்டியிருப்பின் அது கடவுளுடைய அதிமிக மகிமை மற்றும் பெருமையை முன்னிட்டு மாத்திரமே என்று நினைக்கிறது. காண்க பிலிப்பியர் ஒன்று இருபத்தொன்று முதல் இருபத்தாறு வரை. கடவுளுக்கு உகந்தவராய் வாழ்வதே இப்போது ஒரே நோக்கமாய் இருக்கிறது. காண்க ஒன்று கொரிந்தியர் ஐந்து ஒன்பது. ஐந்து. அன்பு செய்வதொன்றே ஆன்மாவின் ஒரே ஏக்கமாக, செயலாக இருக்கிறது. ஒன்பது. உறங்குவது போன்ற அன்றாட செயல்களில் ஈடுபட வேண்டியிருப்பினும் அவை ஆன்மாவிற்கு பாரமாய் வருத்தத்தை தான் தருகின்றன. அன்பு செய்வதொன்றே ஆன்மாவின் கடமையாகவும் கடனாகவும் மாறுகிறது. ஆறு. இரண்டாம் நல்ல பயன், கடவுளை முன்னிட்டு இன்னும் துன்புற ஆசை. அதே நேரம் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதில் மிகுதியான ஆர்வம் ஏற்படுகிறது. ஏழு. துன்பங்கள், இடர்பாடுகள் மத்தியிலும் ஆன்மா உள்மன அமைதியை ஏராளம் அனுபவிக்கிறது. இது முந்தைய அமைதியை விட மிகுதியாய் இருக்கிறது. இந்த ஆழ்மன அமைதி பொங்கி வரும் ஊற்று போல ஆன்மாவின் இயக்கமாய் இருக்கிறது. மேலும் தன்னை துன்புறுத்துவோரிடத்தும் பகைப்போரிடத்தும் தன்னை தவறாக புரிந்து கொள்வோரிடமும் எவ்வித பகைமையும் வெறுப்பும் கொள்வதில்லை. ஆனால் அவர்களிடம் ஆன்மா இன்னும் கனிவுடனும் பரிவுள்ள அன்புடனும் நடந்து கொள்கிறது.
எட்டு. இறந்த ஆண்டவரை முகமுகமாய் காண வேண்டும் என்று முன்பிருந்த ஆசை இப்போது அவருக்கு இன்னும் மிகுதியாக பணிபுரிய வேண்டும் என்ற ஆவலாய் மாறுகிறது. ஒரு சில ஆன்மாவையாவது மீட்க வேண்டும் என்ற பேராவலால் உந்தப்பட்டு இன்னும் பல ஆண்டுகளுக்கு மிகவும் துன்புற வேண்டியிருப்பினும் அதற்கும் தயாராகவே இருக்கிறது. ஒன்பது. இப்போது கடவுளுக்கு மகிமை அளிப்பது என்பது சிலுவையில் அறையுண்ட இயேசுவுக்கு ஏதாவது உதவி புரிதலாக மாறுகிறது. அதாவது அவரது பாடுகளில் தியாகங்கள் வழியாக பங்கேற்கச் செய்கிறது. காண்க பிலிப்பியர் இரண்டு பதினாறு பதினெட்டு, கலாத்தியர் ஆறு பதினான்கு பதினேழு. பத்து. இப்போது வாழ்வதென்பது கடவுளுக்கு உயர்ந்த பலியாக தன்னையே கையளிப்பது என்பதாகிறது. ஆகவே சாவை பற்றிய பயம் ஆன்மாவை விட்டு நீங்குகிறது. இறையன்பை முன்னிட்டு புனித சிறு மலர் தேரேசின் தற்கையளிப்பு பலி ஒரு சிறந்த உதாரணம். பதினொன்று. அனைத்து பற்றுகளும் நீங்குகின்றன. தனிமையே ஆன்மா நாடுகிறது அல்லது ஆன்மாவின் நலனை முன்னிட்டு ஏதாவது நல்ல செயல் புரிவதில் ஈடுபடுகிறது. பன்னிரண்டு. ஆன்மாவின் அடி ஆழ்மனத்திலிருந்து கடவுளை குறித்து மென்மையான அன்புணர்வுகள் தோன்றுகின்றன. பதிமூன்று. தான் கடவுளுடன் வாழும்படி அவர் தன்னை கெஞ்சி கேட்பதை நினைத்தும், கடவுளே தனக்குள் எவ்வாறு மிகுந்த தாழ்மையுடன் தன்னையே தருகிறார் என்பதை உணர்ந்தும், ஆன்மாவானது கடவுள் தன்மீது கொண்டுள்ள கனிவான அன்பை நினைத்தும் மனம் உருகுகிறது. பதினான்கு. தான் இவ்வுலகில் அனுபவிக்கும் இடர்பாடுகளையும் துன்பங்களையும் இதயத்தின் ஆழத்தில் ஊடுருவி பாயும் கடவுளின் மென்மையான அன்புடன் ஒப்பிடுகையில் அவை அனைத்தும் ஒன்றுமில்லாமையாகிவிடுவதை உணர முடிகிறது. பதினைந்து. எல்லாவற்றிற்கும் மேலாய் கடவுளின் இந்த அருள் செயலை குறித்து திடமான உறுதிப்பாடு ஆன்மாவிற்கு ஏற்படுகிறது. பதினாறு. இப்போது ஆன்மாவின் ஆழமான அமைதியிலும் மௌனத்திலும் கடவுளும் ஆன்மாவும் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டு ஒருவரை ஒருவர் அனுபவிக்கின்றனர். ஆன்மாவின் ஆற்றல்கள் இந்நிலையில் எப்படி இருக்கின்றன? ஒன்று. அறிவின் புரிதல் இப்போது எதையும் தேடுவதில்லை. புரிந்து கொள்வதற்கு அறிவின் தேடுதலும் அல்லது முயற்சியும் தேவையற்றதாய் தோன்றுகிறது. இரண்டு. ஆன்மாவின் ஆற்றல்கள் தங்கள் இருப்பை இழந்துவிட்டன என்பதல்ல இதன் பொருள். ஆனால் அவை இப்போது உழைப்பது அவசியமில்லை. அதாவது புரிந்து கொள்ளாமலே புரிய வைக்கப்படுகிறது. இப்போது ஆழ்மன தியான செபம் செய்ய தனது அறிவு போன்ற ஆற்றல்கள் கொண்டு உழைப்பது அவசியம் இல்லை. ஏனெனில் உழைக்காமலே அவற்றிற்கு இப்போது தலைவனே பரிமாறுகிறார். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர் பேறு பெற்றவர்கள்.
அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன் என்பது எத்துணை உண்மை. லூக்கா பன்னிரண்டு முப்பத்தேழு. மூன்று. இங்கே மனித ஆற்றல்கள் அனைத்தையும் கடந்த கடவுளே ஆன்மாவில் பொழியும் அல்லது உட்புகுத்தும் இறையருள் அனுபவம் என்றால் என்ன என்பது ஆன்மாவிற்கு புரிய வைக்கப்படுகிறது. ஆகவே அவை ஆன்மாவிற்குள்ளே நடைபெறும் கடவுளின் அருள் செயலை நினைத்தும் தம் நிலை கண்டும் வியப்பில் ஆழ்ந்து விடுகின்றன. நான்கு. இங்கே பரவசம் மிக சொற்பமாகவே நடைபெறுகிறது. ஏனெனில் இறையன்பில் ஒன்றித்த நிலையில் பரவசம் போன்றவைகள் தேவையற்றதாய் மாறுகின்றன. ஐந்து. பக்தி படங்கள், திரு உருவங்கள், நற்செய்தி முழக்கங்கள், வழிபாட்டு பக்தி நிறைப்பாடல்கள் போன்றவை முன்பு போல ஆன்மாவை பரவசத்தில் ஆழ்த்தவும் புலன்களை செயலிழக்கச் செய்யவும் முடிவதில்லை. இந்த பலவீனம் இப்போது ஆன்மாவை விட்டகன்றது எனலாம். அதாவது இப்போது ஆன்மா இறை பிரசன்னத்தில் எதன் உதவியுமின்றி தொடர்ந்து நிலைத்து வாழ முடிகிறது. ஆறு. இப்போது ஆன்மா ஒரு வலிமையான கோட்டையைப் போன்று உள்ளது. ஏனெனில் ஆண்டவரே தனது தோழமையால் ஆன்மாவிற்கு சிறந்த விதத்தில் வலிமையூட்டியுள்ளார். அரசனே இப்போது கோட்டையின் காவலனாயிருக்கிறார். காண்க திருப்பாடல் நூற்று பதினைந்து ஒன்பது முதல் பதினொன்று வரை. ஆன்மாவில் ஊற்றெடுத்து பெருகும் மகிழ்ச்சி. ஒன்று. மணமகளான ஆன்மா மிகவும் ஏங்கிய மணவாளனின் முத்தம், அதாவது அன்பின் காயம் இங்கே ஆன்மாவிற்கு தரப்படுகிறது. இரண்டு. அன்பினால் காயப்பட்ட இதயம் இங்கே மகிழ்வின் ஊற்றே தண்ணீரை பொங்கி வரும் பெருவெள்ளமென பெறுகிறது. ஆன்மாவே இப்போது பிறர் தாகம் தீர்க்கும் ஊற்றாய் மாறுகிறது. காண்க யோவான் ஆறு முப்பத்தைந்து மூன்று பதினான்கு. இந்நிலையில் ஒருவர் பெற்றுக்கொள்ளும் கொடையிலிருந்து பிறருக்கு தன்னையே வழங்கும் கொடையாக மாற்றம் காணுகிறார். மூன்று. இங்கே ஆன்மாவானது கடவுளின் பேழையினுள், தனது கூடாரத்துள், அகக்கோட்டைக்குள் அளவற்ற மகிழ்வையும் இளைப்பாற்றியையும் சுவைக்கிறது. ஏனெனில் இப்போது ஆன்மாவே ஆண்டவரின் உயிருள்ள பேழையாய் அவர் மகிழ்ச்சி கொள்ளும் உறைவிடமாய் மாறிவிடுகிறது. காண்க விடுதலை பயணம் இருபத்தாறு இருபத்திரண்டு.